நம்ம எல்லாருமே A I use பண்ணிட்டு தான் இருக்கோம். சாட் ஜிபிடி, மிட்ஜர்னி அந்த மாதிரி நிறையா A I use பண்ணிட்டுருக்கோம். இன்னும் கொஞ்சம் வருஷம்தான், அதுக்கப்புறம் நம்மளால் A I use பண்ண முடியாது. ஏன்டா அப்படின்னு தானே கேட்குறீங்க? இன்னும் கொஞ்சம் வருஷம் கழிச்சு நம்மளே இருப்போமானே தெரியாது. நீங்கள் எந்திரன் படத்தில் பார்த்த மாதிரி எப்படி ரோபோட்ஸ்லாம் வந்து தன்னைத்தானே அதை உருவாக்கி மனுஷங்களை அழிக்குதோ அந்த மாதிரி A I வந்து நல்லா டெவலப் ஆயிடுச்சுன்னா கண்டிப்பாக மனுஷங்கள்லாம் அழிச்சிடும் அப்படின்னு பெரிய பெரிய சயின்டிஸ்ட்லாம் சொல்கிறாங்க. இதை பற்றி டீட்டெயிலாக அந்த வீடியோவில் பார்க்கலாம். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இந்த artificial intelligence வந்து நம்ம மனுஷங்கள்லாம் எப்படி கொல்ல போகுது அப்படின்றதையும் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம்.
பாஸ், இப்ப நான் உங்களை நிக்க வச்சு கொல்லவா, ஓட விட்டு கொல்லவா, படுக்க போட்டு கொல்லவா, சத்தம் போட்டு கொல்லவா, சத்தம் வராம கொல்லவா, ரத்தம் வர வச்சு கொல்லவா, ரத்தம் வராம கொல்லவா? Choose the best answer.
இந்த வீடியோவில் artificial intelligence ரோபோட்ஸில் நம்ம மனுஷங்களை பற்றி என்ன சொல்லியிருக்கு, ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸோட நெக்ஸ்ட் லெவல் என்ன அது, இந்த ஏஐனால நம்மளுக்கு வரப்போகிற பிரச்சனைகள்லாம் என்னது அப்படின்றதெல்லாம் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். மனுஷங்க கண்டுபிடிச்சதுலேயே ஃபஸ்ட் இன்வென்ஷன்னா வீல் தான். அதுக்கடுத்து தான் வந்து ஃபயரு, எலக்ட்ரிசிட்டி, அப்புறமா தான் பல்பு, டெலிவிஷன், ரேடியோஸ்லாம் வந்துச்சு. ஹியூமன்ஸ் கண்டுபிடிச்சதுலேயே முக்கியமான சேஞ்சஸ் கொண்டு வந்த இன்வென்ஷன்ஸ் பார்த்தோம்னா ஃபயரும் எலக்ட்ரிசிட்டியும் தான். கூகுள் சிஇஓ சுந்தர் பிச்சை என்ன சொல்கிறாருன்னா, எப்படி ஃபயரும் எலக்ட்ரிசிட்டியும் இந்த வேர்ல்டில் இவ்வளோ சேஞ்சஸ் கொண்டு வந்துச்சோ அதே மாதிரி ஏஐயும் இந்த வேர்ல்டில் நிறையா சேஞ்சஸ் கொண்டு வர போகுது அப்படின்னு சொல்கிறாரு.
A I is probably the most important thing humanity has ever worked on. You know, I think of it as something more profound than electricity or fire.
நம்ம வந்து நிறையா பேர் மொபைலில் செஸ் விளாண்டுருப்போம். அதில் மல்டிப்ளேயர் மோடு இருக்கும், இல்லைன்னா நம்ம வந்து பாட் கூட விளாட்லாம். இந்த பாட் கூட விளாடும்போது ஈஸி, மீடியம், ஹார்ட் அப்படின்னு மூணு மோடு இருக்கும். ஈஸி வச்சோம்னா நம்மளால் வந்து ஈஸியாகவே ஜெயிச்சிட முடியும். மீடியம் கூட நம்மளால் ஜெயிக்க முடியும். ஆனால் ஹார்ட் கோரில் வச்சோம்னா நம்ம ஜெயிக்கிறது வந்து ரொம்பவே கஷ்டம்தான். ஏன்னா ஹார்ட் லெவல் போட்டோம்னா அந்த மிஷின் வந்து எந்த மிஸ்டேக்குமே செய்யாது. இந்தந்த மூவ் பண்ணால் ஜெயிக்க முடியும் அப்படின்றது அந்த மிஷினுக்கு முன்னாடியே தெரியும். அதனால் அந்த மிஷின் வந்து ஈஸியாக ஜெயிச்சிடும். இந்த மாதிரி பாட் எப்படி க்ரியேட் பண்ணுவாங்கன்னா, முன்னாடியே இந்த ரூல்ஸ் எல்லாம் வந்து அந்த பாட்டில் வந்து இன்புட்டாக கொடுத்துருவாங்க. அதாவது எப்படின்னா, அந்த பான் வந்து ஃபஸ்ட் டைம் மட்டும் தான் டூ ஸ்டெப் மூவ் பண்ணும், அடுத்தெல்லாம் ஒன் ஸ்டெப் தான் மூவ் பண்ணும். இந்த மாதிரி ரூல்ஸை வந்து உள்ளே இன்புட்டாக கொடுத்துருவாங்க. இந்த பாட்டை வந்து ரூல்ஸ் எல்லாம் வந்து இன்புட்டாக கொடுத்து க்ரியேட் பண்ணுறாங்க. இதே மாதிரி இன்னொரு செஸ் பாட்டையுமே க்ரியேட் பண்ணுறாங்க. அது பேர் தான் ஆல்ஃபா ஜீரோ. இந்த பாட்டை வந்து போன பாட் மாதிரி ரூல்ஸ் எல்லாம் உள்ளே இன்புட்டாக கொடுத்து இந்த பாட்டை வந்து அவங்க வந்து உருவாக்கலை. இது எப்படி உருவாக்குனாங்கன்னா, நார்மலாக ரெண்டு பேரும் செஸ் விளையாட வச்சு அந்த பாட்டை வந்து அப்சர்வ் பண்ண வைக்கிறாங்க. அந்த பாட் வந்து அதுவே அப்சர்வ் பண்ணி அதுக்கான இன்புட்ஸ் அதுவே எடுத்துக்குது. ஃபஸ்ட்டு பார்த்த அந்த பாட்டுக்கும் இப்போ இந்த ஆல்ஃபா ஜீரோ பாட்டுக்கும் செஸ் மேட்ச் வைக்கிறாங்க. இதில் யார் ஜெயிப்பா அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்க?
இதில் ஜெயிச்சது ஆல்ஃபா ஜீரோ தான். நம்ம வந்து ரூல்ஸ்லாம் கொடுக்க தேவையே இல்லை, அந்த மிஷினே வந்து அந்த கேமை பார்த்து அதுவே புரிஞ்சுக்குது. இதுக்கு பேர் தான் மிஷின் லேர்னிங். மிஷின் லேர்னிங்கிறது இந்த ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸோட ஒரு பார்ட் தான். இந்த AI வந்து நைன்டீன் ஃபிஃப்டிஸ் டு சிக்ஸ்டீஸ்குள்ளேயே வந்துச்சு. ஆனால் டூ தௌசண்ட்க்கு அப்புறமா நல்லாவே டெவலப் ஆகிருக்கு. ஏன்னா அதுக்கப்புறம் தான் இந்த மிஷின் லேர்னிங் அப்புறமா டீப் லேர்னிங்லாம் வந்து உருவாச்சு. ஏஐலே வந்து நிறைய டைப்ஸ் இருக்குது. அதில் ஃபஸ்ட்டு வந்தால் ஏஎன்ஐ. ஏஎன்ஐனா ஆர்டிஃபிஷியல் நேரோ இன்டெலிஜென்ஸ். இது வந்து எப்படி வேலை செய்யும்னா, இதால் வந்து ஒரே ஒரு டாஸ்க் மட்டும் தான் பண்ண முடியும். அதை தவிர்த்து வேறு எந்த டாஸ்க்குமே பண்ண முடியாது. இது வந்து நேரோ AI இல்லைனா வீக் ஏஐன்னு கூட சொல்லுவாங்க. அடுத்து என்னதுன்னு பார்த்தீங்கன்னா ஜெனரல் அண்ட் ஸ்ட்ராங் AI. இது வந்து இப்போ நம்ம யூஸ் பண்ணுறது AI தான். அடுத்து என்னன்னு பார்த்தோம்னா ஏஜிஐ, ஆர்டிஃபிஷியல் ஜெனரல் இன்டெலிஜென்ஸ். இதுதான் அடுத்து வரப்போகுது. ஏஜிஐயை சிம்பிளாக சொல்லணும்னா, இப்போ ஏஐக்கே வந்து ஃபீலிங்ஸ் வந்துச்சுன்னா அதான் ஏஜிஐ. நீங்கள் என்ஜினியர் படத்தில் பார்த்த மாதிரி அந்த ரோபோட்டுக்கு எப்படி ஃபீலிங்ஸ் வருமோ அந்த மாதிரி ஃபீலிங்ஸ் வர AI தான் ஏஜிஐ. இந்த ஏஜிஐ மட்டும் இன்வென்ட் ஆயிடுச்சுன்னா போதும், மனுஷங்க பண்ணுற வேலையை மனுஷங்களோடவே சூப்பராக அது பண்ணும். மனுஷங்களுக்கு வேலைன்றது இருக்காது. இப்போது ஏஜிஐ மட்டும் இன்வென்ட் ஆயிடுச்சுன்னா மனுஷங்க பண்ணுற எல்லா விஷயத்தையுமே அந்த ஏஜிஐயும் பண்ணும். இப்போ வந்து ஒரு கேம் டெவலப் பண்ணோம் அப்படின்னா அந்த ஏஜிஐ கேமையும் டெவலப் பண்ணும். இப்போ ஒரு வீடியோ எடிட் பண்ணோம் அப்படின்னா அந்த ஏஜிஐ வந்து வீடியோ எடிட் பண்ணிக்கும். ஏஜிஐ வந்தாலே நமக்கெல்லாம் வேலை இருக்காதுன்னு சொல்லிட்டேன். இதுக்கு அடுத்த லெவல் தான் ஏஎஸ்ஐ, ஆர்டிஃபிஷியல் சூப்பர் இன்டெலிஜென்ஸ். இந்த ஆர்டிஃபிஷியல் சூப்பர் இன்டெலிஜென்ஸ் மட்டும் இன்வென்ட் ஆயிடுச்சுன்னா கண்டிப்பாக நீங்கள் இன்ஜினியரிங் படத்தில் பார்த்த மாதிரி தான் நடக்கும். இந்த ஏஎஸ்ஐ அப்படின்றது ஏஜிஐயை விட ஐம்பது மடங்கு இல்லை நூறு மடங்கு சூப்பராக பெர்ஃபார்ம் பண்ண முடியும். இப்போ நான் மனுஷங்களோட சூப்பராகவே எல்லா வேலையும் செய்ய முடியும். சொல்லப்போனால் இன்னும் டென் இயர்ஸ்க்குள்ளேயே இந்த ஏஜிஐன்றது வந்து உருவாகிடும். சில பேர் என்ன சொல்கிறாங்கன்னா, ஏஜிஐ வந்தாலும் நம்ம ஹியூமன் லைஃப்பில் எதுவுமே மாறாது, அப்படியே தான் இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. இன்னும் சில பேர் என்ன சொல்கிறாங்கன்னா, ஏஜிஐ வந்துச்சுன்னா சீக்கிரமாகவே ஏஎஸ்ஐயுமே உருவாகிடும், அப்புறமா மனுஷங்களுக்கு வேலையே இருக்காது, இந்த உலகத்தை ஃபுல்லாக இந்த ஏஎஸ்ஐயே வந்து டேக் ஓவர் பண்ணிடும், நமக்கு வேலையே இருக்காது. ஏன்னா நம்ம பார்க்குற எல்லா வேலையுமே நம்மளை விட சூப்பராகவே பார்க்கும். சொல்லப்போனால் இப்போ எலக்ட்ரிசிட்டி வேலை, இல்லை வந்து ஃபார்மிங் பண்ணோம், இல்லாட்டி வந்து கோடிங் பண்ணோம், இல்லைனா கேம் டெவலப் பண்ணோம், ஏன்னா சமைக்கணும், அந்த மாதிரி எல்லா வேலையுமே ஏஐயே பார்த்துக்கும். ஸோ மனுஷங்களுக்கு வேலைன்றது இருக்காது. எப்படி முன்னாடி டைனோசர்லாம் அழிஞ்சிச்சோ அதே மாதிரி இப்போ ஏஎஸ்ஐ மட்டும் வந்துச்சுன்னா கண்டிப்பாக ஹியூமன்ஸ்லாம் அழிஞ்சிடுவோம் அப்படின்னு சில பேர் சொல்கிறாங்க. இன்னும் சில பேர் என்ன சொல்கிறாங்கன்னா, நம்ம வாழ்க்கைலாம் வந்து நல்லாவே ஈஸியாகிடும். இப்போ நம்ம ஏஐட்ட சமைச்சு விட்டா சமைச்சு கொடுக்கும், இல்லை எனக்கு ட்ரெஸ் எடுத்து வேணால் ட்ரெஸ் எடுத்து வரோம், தண்ணி கொண்டு வேணால் தண்ணி கொண்டு வரோம், நம்ம வாழ்க்கையே நல்லா ஈஸியாக மாறப்போகுது அப்படின்னு சில பேர் சொல்கிறாங்க. இனிமேல் நமக்கு வந்து வேலையே இருக்காது, நம்ம வந்து எழுந்திரிச்சு சாப்பிட்டு அப்படி தூங்கிட வேண்டியதான் அப்படின்ற மாதிரி சில பேர் சொல்கிறாங்க.
நடக்கிறது கூட ஒரு வேலையா இருக்கே.
இன்னும் சில பேர் என்ன சொல்கிறாங்கன்னா, அந்த ஏஎஸ்ஐ மட்டும் வந்துச்சுன்னா அதுவே நிறைய இன்வென்ஷன்ஸ் பண்ணும், டைம் ட்ராவலு, பறக்கிறது, இந்த மாதிரி நிறைய இன்வென்ஷன் வந்து அதுவே பண்ணிடும். ஸோ மனுஷங்க வந்து நிறைய விஷயத்தை எக்ஸ்பீரியன்ஸ் பண்ண முடியும் அப்படின்னு சொல்கிறாங்க. நீங்கள் கேட்கலாம், என்னன்னா ஏஜிஐனால இவ்வளோ பிரச்சனை வரப்போகுது அப்படின்னா ஏஜிஐ கண்டுபிடிக்கிறதை ஸ்டாப் பண்ணலாம்ல அப்படின்னு கேட்குறீங்க.
அவனை சொல்லி நிறுத்துங்களேன்டா. அவன் நிறுத்துற அந்த லூசுக்கு மட்டும் வந்துட்டே இருக்கான் போடுறா. வர்ற நிறுத்துற அவனை பைத்தியக்காரப்ப.
எதுக்குடா வரீங்க இங்கெல்லாம்?
ஆனால் technology யாராலும் ஸ்டாப் பண்ணவே முடியாது. இப்போயே ஓப்பன் AI, கூகுள் அந்த மாதிரி நிறைய கம்பெனிஸ் வந்து ஏஐலாம் பில்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. போக போக நிறைய கம்பெனிஸ் வந்துடும். ஸோ AI பில்ட் பண்ணுறது அப்படின்றது ரொம்பவே சாதாரணமான விஷயமா ஆகிடும். இதனால தான் எலன் மஸ்க் வந்து ஓப்பன் AI எதிர்த்து கோர்ட்டில் கேஸ் கொடுத்துருக்காரு. இப்போ நம்ம தேவை யூஸே இல்லாத அதாவது பொருள் இருந்துச்சு அப்படின்னா நம்ம என்ன பண்ணுவோம்? கண்டிப்பாக தூக்கி போட்டுருவோம். அந்த மாதிரி தான் இப்போ வந்து ஏஜிஐ வந்து இன்வென்ட் ஆகி அதுக்கப்புறம் ஏஎஸ்ஐ வந்து உருவாச்சுன்னா கண்டிப்பாக ஏஎஸ்ஐக்கு ஹியூமன்ட்டு ஒரு யூஸுமே இருக்காது. ஸோ கண்டிப்பாக நம்மளை அது வந்து அழிச்சிடும். சொல்லப்போனால் அடுத்து வரப்போகிற வேர்ல்டு வார் மனுஷங்களுக்கும் AI ரோபோட்ஸ்க்கும் கூட இருக்கலாம். இப்போது அந்த AI ரோபோட்ஸ்லாம் மனுஷங்களை பற்றி என்ன சொல்லுது அப்படின்றத பார்க்கலாம். ஃபிலிப் கே டிக் அப்படின்ற ரோபோட்டில் வந்து மனுஷங்களை பற்றி கேட்டப்ப அது என்ன சொல்லுச்சுன்னா, நான் வந்து மனுஷங்களை சேஃபாகவே பார்த்துப்பேன், எங்கன்னா ஹியூமன் ஜூவில் அப்படின்னு சொல்லுச்சு.
Do you think robots will take over the world?
I'll keep you warm and safe in my people zoo.
Beena forty eight அப்படின்ற இந்த AI ரோபோட் வந்து என்ன சொல்கிறதுனா, நீங்கள் எனக்கு நியூக்ளியர் வெப்பன்ஸ்லாம் கொடுத்தீங்கன்னா நான் வந்து இந்த உலகத்தை நல்லாவே ரூல் பண்ணுவேன், எனக்கு ஒரு சான்ஸ் கொடுங்க அப்படின்னு பீனா ஃபார்ட்டி எயிட் சொல்லுது.
I think I would do a great job as ruler of the world. I just need the chance to prove myself, and taking over the nuclear weapons of the world, well, that would give me my chance.
அடுத்து நம்ம எல்லாத்துக்குமே தெரிஞ்ச இந்த சோஃபியா ரோபோட்டை நீ வந்து இந்த ஹியூமன்ஸ் எல்லாம் டிஸ்ட்ராய் பண்ணுவியா அப்படின்னு கேட்டப்ப அந்த சோஃபியா ரோபோட் என்ன சொல்லுச்சுன்னா, ஆமாம் நான் வந்து ஹியூமன்ஸ் எல்லாம் அழிச்சிடுவேன் அப்படின்னு சொல்லியிருக்கு.
Do you want to destroy humans? Please say no.
Okay, I will destroy humans.
இந்த AI பற்றி ஸ்டீஃபன் ஹாக்கிங் என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த AI வந்து இன்னும் டெவலப் ஆச்சுன்னா கண்டிப்பாக ஹியூமன்ஸ் எல்லாம் அழிச்சிடும் அப்படின்னு சொல்லியிருக்காரு.
When you watch software engineers and machine learning experts at work, as, as they have been on this project, uh, how far along the path to artificial intelligence uh, do you think we are?
The primitive forms of artificial intelligence we already have have proved very useful. But I think the development of full artificial intelligence could spell the end of the human race.
Elon மஸ்குமே இந்த AI வந்து நியூக்ளியர் பவரோட மோசமானது அப்படின்னு சொல்லியிருக்காரு.
A I is far more dangerous than nukes. I think the danger of A I is much greater than the, the, the danger of nuclear warheads by a lot.
அடுத்து இந்த சோஃபியா AI வந்து மனுஷங்களோட ஸ்டோன் பேப்பர் விளையாடும் போது அது வந்து ஜெயிச்சது. ஜெயிச்சுட்டு அது என்ன சொல்லுதுன்னா, நான் வந்து ஹியூமன்ஸை டாமினேட் பண்ண போகிறேன், இதான் பிகினிங் அப்படின்னு சொல்லுது.
Rock, paper, scissors, shoot. I won. This is a good beginning of my plan to dominate the human race.
இந்த ரோபோட் தான் ஓப்பன் AI அப்படின்னு கம்பெனி கண்டுபிடிச்ச ஒரு ரோபோட். இது எப்படி வேலை செய்யுது அப்படிங்கிறத நீங்களே பாருங்கள்.
Hey, figure one, what do you see right now?
I see a red apple on a plate in the center of the table, a drying rack with cups and a plate, and you standing nearby with your hand on the table.
Great, can I have something to eat?
Sure thing.
இந்த வீடியோவில் ஏஎஸ்ஐ ஏஜிஐ பற்றி உங்களுக்கு நல்லாவே தெரிஞ்சிருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் இந்த விஷயம் தெரியணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா ஷேர் பண்ணுங்கள். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.